நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது எங்கே அப்படின்னா முத்துநாயக்கன்பட்டி பெருமாள் கோவில் சந்தை தாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நடக்கக்கூடிய சந்தைங்க. காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை தான் இந்த முத்துநாயக்கன்பட்டி மாட்டு சந்தை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வந்து வடக்கத்தி மாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து பூரணி ரகம் அந்த மாதிரி மாடுகள் வருது, ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எருமை சந்தை நடக்குது. ஒவ்வொரு பதிவுகளும் தனித்தனியாக பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூரணி ரகம் வண்டி மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருது. பூரணின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா லம்பாடின்னு சொல்லுவாங்க. இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்து இருக்கக்கூடியது தான் இந்த முத்துநாயக்கன்பட்டி பெருமாள் கோவில் சந்தை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மாடுகள் அதுக்கப்புறம் காளைகள்லாம் வந்திருக்கு. இதனோட விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். வாங்க நண்பர்களே, அப்படியே பதிவுக்கு போகலாம். நீங்கள் வந்து நம்ம வீடியோ பார்க்குறதோட நிறுத்தியமாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு ஒரு ஷேரும் பண்ணி விட்ருங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவிகரமாக இருக்கும். அப்படியே வந்து இந்த சைடு போய் பார்க்கலாம். ஒரு காலை பிடிச்சிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில் அப்படியே அவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம். நல்ல திமிழ் கட்டோட நல்லா அவங்க நிற்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஜைஜாண்டிக்காக நிற்கிறாங்க. பல்லு பார்க்க போகிறாங்க போல்.
என்ன ரேட் வருது, என்ன ஏதுன்னு பல்லு செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கடை முளப்புங்களா?
இது யார் பேசுறது?
யாரு?
தம்பி வணக்கம்.
வணக்கம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த லம்பாடி வந்து என்ன ரேட் வரும்?
நாங்கள் 85 சொல்லிட்டுக்கிறேண்ணா.
85.
ஆமாண்ணா.
இது எப்படி இதுல கீது விரட்டுல கீது அவுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணா, நம்ம ஊரில் எருதாட்டம் தாண்ணா.
எருதாட்டம்
எருதாட்டம்.
ஆமாண்ணா, நம்ம ஊரில் எருதாட்டத்துக்கு தான் பயன்படுத்துவோம்.
ஆ ஆ
பயன்படுத்துறீங்க. இது எத்தனை இதுல கலந்துருக்குது?
ஆமாண்ணா. இதில் ஒரு 5ல கலந்துக்குதுண்ணா.
5 கலந்துருக்கு.
5ல. இது எப்படி போக்கு மாடா இல்லை நின்று விளையாடுமா?
நின்று விளையாடுண்ணா, சுற்றி விளையாடும்,
நின்று விளையாடுமா? ஆ
சரி சரி.
சுற்றி விளையாடணும்.
இதுக்கு வந்து பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இதுக்கு புல்லட் பாண்டின்னு பேர் வச்சுக்குதுண்ணா.
புல்லட் பாண்டி.
புல்லட் பாண்டி.
அப்படிங்கப்பா.
ஆ
இதை ஏன் சேல் பண்றீங்க?
சேல்ஸ் வந்து இன்னொரு மாடு வாங்கியிருக்கிறேண்ணா. அதனால் விருப்பப்பட்டு.
வச்சு மெயின்டைன் பண்ண முடியாதுன்ட்டு அப்படியே கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா, வீட்டில் 3 மாடு இருக்குண்ணா.
அது இதே ரகத்தில் வாங்கி. ஆ
இது போக 3 இருக்கு.
3 இருக்குண்ணா.
சரி சரி.
அதனால்
எல்லாமே இதே பூர்ணி ரகம் தானே எல்லாமே?
பூர்ணிமா தான் வச்சுருக்கிறோம்.
பூரணி லம்பாடி காங்கேயம்
காங்கையும் வச்சுருக்கிறேண்ணா,
ஆ
வச்சிருக்கிறீங்க.
வச்சுருக்குறோம்.
சரி, இது என்ன ரேட் சொல்றீங்க?
அதான் 85 சொல்லிட்டுக்கிறேண்ணா.
ஆ
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
வந்து 60 வரைக்கும் மோதுறாங்கண்ணா.
60 மட்டும் மோதுறாங்க.
ஆமாண்ணா.
சரி சரி.
இந்த மாதிரி ப்ரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குமா? இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து வாங்கி தர முடியுமா?
கிடைக்குண்ணா, கண்டிப்பாக கிடைக்குண்ணா. வாங்கி தரலாண்ணா கண்டிப்பாக.
வாங்கி தரலாம். அதாவது விரட்டுக்காக இருக்கிறவங்களுக்கு
ஆமாண்ணா, எல்லா மாடும் நம்மக்கிட்ட இருக்குண்ணா.
எல்லா மாடும் இருக்கு.
எல்லா மாடுமே வச்சுருக்கீங்க.
ஜல்லிக்கட்டு இருக்குண்ணா, ஜல்லிக்கட்டு போவோம், எருதாட்டத்துக்கு போவோம், எல்லா விளையாட்டுக்கும் போவோண்ணா.
சரி சரி சரி, ஓகே.
இப்போ இந்த காளையை எவ்வளோ வருஷமா நீங்கள் வளர்த்துட்டு இருக்கிறீங்க? சரி, கண்ணுலேருந்தே வளர்த்துறீங்களா இல்லை பெருசாக ஆனதுக்கப்புறம் தான் வாங்கினீங்க?
இல்லை இல்லை, ஒரு வருஷம் ஆகுது நாங்கள் வாங்கிட்டு வந்து.
நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது.
ஆ,
சரி, இந்த மாடு இல்லைன்னா வேறு மாடுகள் வேணால் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அலைபேசி நீங்கள் தர முடியுமா?
கண்டிப்பாக தரேண்ணா.
அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் தினேஷ், தொளசம்பட்டி.
தினேஷ். எந்த ஏரியா? தொளசம்பட்டி. ஃபோன் நம்பருமா?
என்ன மாவட்டம்?
86 37 64 31 31.
86 37 64 31 31.
31 31.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
சரிம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. யாருக்கும் நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூரிநகம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆலம்பாடின்னு சொல்லுவாங்க. இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லம்பாடின்னு சொல்லுவாங்க, மலங்காலன்னு சொல்லுவாங்க. யாருக்கும் நண்பர்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா தொடர்பு என்ன கொடுத்துருங்க. தேவை இருக்கக்கூடிய நண்பர்களை அவர் தொடர்பு பண்ணிங்கன்னா பார்த்துட்டு வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 எருதாட்டத்தில் வந்து கலந்துருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நின்று விளையாடணும்னு சொல்லியிருந்தாங்க. யாரும் நண்பர்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா அவர் தொடர்பு என்ன பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.